ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். தேவதாசிகளின் உண்மையான வரலாறு. தேவதாசி என்பது வடமொழி சொல் என்கிறார்கள். கிபி ஆறாம் நூற்றாண்டில்தான் இந்த தேவதாசி முறை பழக்கத்தில் இருந்தது என்று என்று சிலர் கூறினாலும் சிந்து சமவெளி நாகரிக காலத்திலும் அதற்கு முந்தைய வேத காலத்திலும் இந்த பழக்கம் நடைமுறையில் இருந்தது என்று ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆலயங்களில் இசை, நடனம் உள்ளிட்ட கலைகளின் வழியாக சேவையாற்றியவர்களே தேவதாசிகள் என்று அழைக்கப்பட்டனர். சமூகத்தில் உயர்ந்த நிலையில் வைக்கப்பட்டிருந்த பெண்கள் ஒரு பகுதி ஆண்களால் பாலியல் பொருளாக ஆக்கப்பட்டன என்கிறது வரலாறு. தேவதாசி முறை என்பதை இந்து மதம் நடத்திய பாலியல் பலாத்காரம் என்றும் எளியவர்களை வலியவர்கள் பலிகொள்ளும் மதமே இந்து மதம் என்றும் கூறினார்கள். தேவதாசி என்ற வார்த்தையை பயன்படுத்தினாலே உயர்ந்தபட்ச கொதிநிலைக்கு சிலர் ஆளாவது ஏன் என்பதற்கு முடிந்த அளவுக்கு விளக்கம் சொல்வதே நமது நோக்கம். ஆம், மிக பழமையான காலத்திலேயே தேவதாசி முறை இருந்திருக்கிறது. இந்தியாவின் தொன்ம நாகரிகம் என்று கருதப்படும் சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே நடனக்கலை முக்கிய அம்சமாக இருந்திருக்கிறது. நாட்டிய பெண்மணியை சித்தரிக்கும் மிக சிறிய வெண்கல சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தேவதாசி என்ற வார்த்தை பலவிதமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆந்திராவில் மாதாங்கி என்றும், விலாசினி என்றும், கொங்கணியில் நாயகி என்றும், மராத்தியத்தில் பாசவி என்றும், கர்நாடகாவில் சூலி சாணி எனவும், ஒடிசாவில் மக எனவும், உத்தரப்பிரதேசத்தில் பாலினி எனவும் தேவதாசிகளை அழைக்கின்றார்கள். சங்க இலக்கியங்களையும் கலையையும் அறிந்த பெண்களை பதியிலால் மாணிக்கம், தளிச்சேரி, பெண்டுகள் என்று அடையாளப்படுத்தப்படுகின்றன. இந்த வார்த்தைகளின் அர்த்தம் எல்லா வகையிலும் அந்த பெண்களை பெருமைப்படுத்துவதாகவே இருப்பதாக அறிஞர்கள் கூறியுள்ளனர். சைவ மற்றும் வைணவ மதங்களில் உள்ள ஆகமங்கள் இந்த பெண்களை ருத்ர கன்னிகள் என்றே குறிப்பிடுகின்றன. இவர்கள் உடலாலும் மனதாலும் தூய்மையானவர்கள், சொல் மற்றும் செயலில் அறிவு மற்றும் பொறுமையுடையவர்கள், தோற்றத்தில் இளமையும் மென்மையும் உடையவர்கள் என்று தெரிவிக்கிறது. குறவர்களில் முதன்மையான திருநாவுக்கரசரும் தேவதாசிகளை போற்றி பாடுகிறார். சுந்தரமூர்த்தி நாயனாரின் காதல் மனைவி பரவை நாச்சியார் ஒரு தேவதாசி என்கிறார்கள். இவர்கள் இருவரின் காதலுக்கு சிவபெருமான் தூது சென்றதாக புராணங்கள் கூறுகின்றன. தேவதாசிகளின் உயர்வான நிலைக்கு இதுவே சான்றுகள் என்கிறார்கள். தேவதாசிகளில் இரண்டு வகை இருக்கிறார்கள். முதல் வகை பதியிலார் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் யாரையும் கணவனாக ஏற்காமல் இறைவனை மட்டுமே மனதில் நினைத்து வாழ்க்கையை நடத்துவார்கள். இவர்களுக்கு நித்திய சுமங்கலிகள் என்ற பெயரும் உண்டு. இரண்டாவது வகையினர் ருத்ரக்கன்னிகள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் இறைவன் சன்னிதானத்தில் நாட்டியம் ஆடினாலும் தனது மனங்கவர்ந்த கணவன் ஒருவனோடு இல்லறம் நடத்தினார்கள். கணவனோடு வாழ்ந்தாலும் கணவன் இல்லாமல் வாழ்ந்தாலும் இவர்கள் மிகவும் ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்தினார்கள். ஆனால் பிற்கால சமூகமே இவர்களை விபச்சாரிகளாக மாற்றியது என்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்களையே தேவதாசி பரம்பரையினர் என்று இப்போது கூறப்படுகிறது. ஆனால் இது உண்மையில்லை. பல்வேறு சாதிகளைச் சேர்ந்த பெண்களும் தேவதாசிகளாக இருந்திருக்கிறார்கள் என்று ஆதாரங்களுடன் சொல்கிறார்கள். ஆதி சமூகத்தில் குடும்பத்தில் மூத்த பெண்ணாக பிறக்கும் குழந்தையை கோயிலுக்கு அர்ப்பணித்து விடும் பழக்கம் இருந்திருக்கிறது. இந்த பழக்கம் அந்தணர், மறவர், வேளாளர் என்று சாதி வித்தியாசம் இல்லாமல் எல்லா மக்களிடத்தும் இருந்ததாக கூறுகிறார்கள். தேவதாசி பரம்பரையினர் எண்ணிக்கை அதிகரித்ததால் தங்களை ஒரு சமுதாயமாக அறிவித்துக் கொண்டதாக கருதலாம். ஆலயங்களில் தேவதாசிகளின் கடமை புனிதமானதாக கருதப்பட்டது. காலை, மாலை, உச்சிக்கால பூஜைகளில் இறைவன் முன் நாட்டியஞ்சலி செய்வது இவர்களுடைய பணி. அத்தாத்த ஜாம பூஜைக்கு பிறகு மூர்த்தியை பள்ளியறைக்கு எடுத்து செல்லும் போது அழைப்பாடல்களை பாட வேண்டும். ஒரு ஆலயத்தில் பல தேவதாசிகள் இருந்தால் முறை வைத்து பணி செய்தார்கள். ஆடல் பாடல் தெரியாத தேவதாசிகள் மாலை தொடுதல், பூஜை பாத்திரங்கள் சுத்தப்படுத்துதல் போன்ற பணிகளை செய்தார்கள். சுமார் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை பட்டர்களைப் போலவே தேவதாசிகளும் கருவறை சென்று வந்தனர். இதற்கான ஆதாரங்கள் திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திலும் திருவாரூர் தியாகராஜ ஆலயத்திலும் இருப்பதாக கூறப்படுகிறது. புத்த சமண துறவிகளின் பள்ளிகளிலும் தேவதாசிகள் பணிபுரிந்துள்ளனர். புத்தரை கூட தனது இறுதி காலத்திலும் அமீராபாலி என்ற தேவதாசியிடம் மாந்தோப்பு ஒன்றை தானமாக பெற்று சங்கம் நிறுவ பயன்படுத்தியதாக யுவாங் சுவாங் குறிப்புகளில் உள்ளது. வரலாற்றில் பல தேவதாசிகளின் பொது தொண்டுகள் சிறப்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒரு ஆலயத்தில் பணிபுரியும் தேவதாசி இறந்துவிட்டால் அவளது உடலை ஆலய மூலமூர்த்திக்கு போத்தப்படும். புனித ஆடையை போத்தியே எடுத்து செல்வார்கள். அன்று முழுவதும் ஆலய வழிபாடு நிறுத்தப்படும். மயானத்திற்கு எடுத்து செல்லப்படும் முன் ஆலயத்தின் ராஜகோபுரத்தின் முன் சிறிது நேரம் ஊர்வலம் நிறுத்தப்படும். தேவதாசிகள் ஒழுக்கமற்றவர்களாக இருந்திருந்தால் இத்தகைய மரியாதைக்கு அன்றைய சமூகம் ஒப்புக்கொண்டிருக்குமா? ஊர்வலம் சென்று திரும்பும் உற்சவமூர்த்திக்கு கந்திஷ்டி கழிக்கும் உரிமை தேவதாசிக்கு வழங்கப்பட்டது. சிலப்பதிகாரத்தில் மாதவியின் நேர்மைத்திறம், அவளுடைய மகள் மணிமேகலையின் துறவரம் போன்றவை சிறப்புமிக்கது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தேவதாசி முறை பின்னர் ஏன் அவமான சின்னமானது? தேவதாசி பரம்பரையில் ஒழுக்கக்கேடு திடீரென வந்துவிடவில்லை. ஆதியில் மூத்த மகளை தேவதாசியாக நேர்ந்துவிடும் பழக்கம் இருந்தது. ஆனால் பிற்காலத்தில் சற்று வசதி வந்த பிறகு மூத்த மகளை தேவதாசியாக ஆக்க விரும்பாத சிலர் வேறொரு பெண்ணை விலைக்கு வாங்கி தேவதாசியாக நேர்ந்துவிடும் பழக்கம் தொடங்கியது. இப்படிப்பட்ட குறுக்கு புத்திகளுக்கு வளைந்து கொடுக்கிற வகையில் அன்றைக்கும் சட்டமும் சமூக வழக்கமும் மாறிப்போனது. வசதியற்ற பெண்ணை விலைக்கு வாங்கலாம் என்ற நிலை உருவான பிறகு இறைவன் முன் மட்டுமே நடமாட வேண்டிய தேவதாசி அரசன் முன்னும் ஆடலாம் என்ற நிலையும் எளிதாக அறிமுகமாகிவிட்டது. ராஜாதிராஜ சோழன் காலத்தில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலில் பணக்கார வணிகர் நான்கு ஏழை பெண்களை எழுநூறு தங்க காசுகளுக்கு வாங்கி திருவலங்காடு கோயிலுக்கு அர்ப்பணம் செய்ததாக கல்வெட்டு இருக்கிறது. நாளடைவில் அரசர்களும் அவர்களுக்கு கீழான சிற்றரசர்களும் ஜமீன்தார்களும் பண்ணையார்களும் பல தேவதாசிகளை தங்களுடைய ஆசை நாயகிகளாக வைத்துக் கொண்டனர். அதுவே அவர்களுடைய பணச்செருக்கின் அடையாளமாக கருதப்படும் நிலையும் உருவானது. பக்தியையும் பாதரசத்தையும் இசையையும் வளர்த்த தேவதாசிகளை தஞ்சை போன்ற நில உடைமையாளர் வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்தினர். அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் அவமான சின்னமாக கருதப்பட்டனர். பணக்கார வீடுகளில் விருந்தினர்களை சந்தோஷப்படுத்தவே பல ஏழை பெண்கள் பாலியல் கொத்தடிமைகளாக மாற்றப்பட்டனர். மனிதர்களின் வக்கிர புத்தியால் தெய்வீகமாக கருதப்பட்ட தேவதாசிகளின் நிலைமையை அவமானகரமான நிலைக்கு தள்ளப்பட்டது. வயதான தேவதாசிகள் பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்படிப்பட்ட அவமானகரமான சூழலில் சிக்கிய பெண்களை மீட்கத்தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியும் சட்டப்பூர்வமாக முயற்சி செய்தனர். தேவதாசி முறையை பூண்டோடு ஒழித்து கட்ட சட்டமியற்ற வேண்டும் என்று அவர்கள் போராடினர். அப்போது சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருந்த சத்தியமூர்த்தி ஐயர் தேவதாசி முறையை ஒழித்தால் தெய்வ குற்றமாகிவிடும் என்றார். அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லும் பாக்கியத்தை இழந்து விடுவார்கள் என்றார்.
தெய்வ பணியில் ஈடுபடுபவர்களே தேவதாசிகள் என்றார். ஆனால் அவருக்கு பதில் கொடுத்த முத்துலட்சுமி ரெட்டி, இதுவரை ஒரு குலத்தைச் சேர்ந்தவர்கள் இறைபணியாற்றினார்கள், இனி உங்கள் குலத்தைச் சேர்ந்த பெண்கள் இறைபணியாற்ற தேவதாசிகள் ஆகலாமே என்று கேட்டார். இதையடுத்து சத்தியமூர்த்தி ஐயர் வாயை மூடி அமர்ந்தார். இவ்வாறுதான் மனிதர்களிடம் காம இச்சையால் கொச்சைப்படுத்தப்பட்ட தேவதாசிகளின் எதிர்காலம் மரியாதை மிக்கதாக மாற்றப்பட்டது என்பது வரலாறு. சோழ காலத்தில் சாதிகள் இருந்தனவா? சோழ மன்னர்கள் பல்வேறு குறுநில இளவரசர்களை மணந்து அவர்களின் வாரிசுகளும் பட்டத்துக்கு வந்துள்ளனர். எனவே சோழ மன்னர்களை குறிப்பிட்ட சாதியினராக எப்படி வரையறை செய்ய இயலும்? சோழ காலத்துக்கு பிறகு செல்லலாம். உங்கள் தாத்தா காலத்துக்கு செல்லுங்கள். அப்பொழுது தமிழகம் முழுக்க ஒரு ஆணிற்கு இரண்டிற்கும் மேற்பட்ட மனைவிகள் இருந்தார்கள். பெரும்பாலும் முதல் இரண்டு மனைவிகள் மட்டுமே அவரது சொந்த சாதியிலிருந்து திருமணம் செய்திருப்பார்கள். மூன்றாவது நான்காவது மனைவிகள் எல்லாம் வேறு வேறு சாதியிலிருந்து திருமணம் செய்திருப்பார்கள். தங்கள் வீட்டுக்காக ஒருவரையும் அதே வேளையில் வேறு சமூகத்தில் காதலித்தவர்களையும் கைவிடாமல் திருமணம் செய்து கொண்டார்கள். இந்தியர்கள் தந்தை வழி சமூகத்தையே பின்பற்றுவார்கள். தந்தையின் சாதியே மகனின் சாதியாக எடுத்துக்கொள்வார்கள். சோழ மன்னர்கள் பல்வேறு நாட்டு இளவரசிகளை மணந்துள்ளார்கள். அந்த புறத்தில் யவன ராணிகளும் கீழே தேசத்து பெண்களும் உண்டு. சோழர்கள் எந்த நாட்டு இளவரசியை மணந்தாலும் அவர்களின் வாரிசு சோழர்களாகவே இருந்தனர். சோழ மன்னர்கள் மட்டுமல்ல, தளபதிகளும் போர் வீரர்களும் அண்டை நாட்டில் படையெடுத்து செல்லும் போது அங்குள்ள இளம்பெண்களின் அழகில் மயங்கி திருமணம் செய்து கொள்வது வழக்கம். தமிழர்கள் கருப்பு நிறம் என்றாலும் தஞ்சாவூர் மக்கள் மட்டும் பெரும்பாலும் சிவப்பாகவே இருப்பார்கள். காரணம் இதுதான். ஆம், சோழர் காலத்தில் பிராமணர்கள் கோயில் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு பிரம்மதேயம் என்ற நிலங்களின் வருவாய் வழங்கப்பட்டது. பிராமணர்கள் உள்பட அனைத்து சமூகத்திற்கும் முப்பதுக்கும் மேற்பட்ட வரிகள் குடிமக்களிடம் பெறப்பட்டது. ராஜராஜ சோழன் காலத்தில் முறையாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் மீது பறைவரி, பல்லுவரி நீக்கப்பட்டது. அக்காலத்தில் அந்த இரண்டு சமூகங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டது. பரதவர், ஆயர் என்கிற இரு சமூகங்கள் இருப்பது சிலப்பதிகாரம் மூலம் தெளிவானது. சோழர்கள் தங்கள் படைவீரர்களுக்கு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டங்கள் வழங்கப்பட்டது. அந்த பட்டங்கள் கள்ளர் சமூகத்திற்கு உள்ளது. சோழ நாட்டு தளபதி நீலன் என்கிற ஆலிநாட்டு அரசன் திருமங்கை ஆழ்வார் கள்ளர் என்று வைணவ புராணங்கள் கூறுகின்றன.